அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனிதனுடைய மூச்சுமா இந்த வயிற்றுக்கும் மூக்குக்குமே போய் பாழா போயிடும். ஆனால் இந்த ஆன்மீகத்தில் இந்த யோக பாதையில் வந்தால் தான் அவனுடைய மூச்சு மடை மாறின்னு பேர். அது போகிற வழியை விட்டுட்டு வேற வழியில் போகும். இதுக்கு ரோசகம், கும்பகம், பூரகம்னு பேர். இந்த மூச்சாகப்பட்டது நல்லா வலிக்கணும். வலிச்ச மூச்சை நிறுத்தணும். வலிக்கிறது 16ன்னு வலிக்கணும். யாருன்னா போய் வலிச்சிட போறீங்க, பேதி ஆகிடும். இது வந்து நாளடைவில் பழகணுமே தவிர 8 1 16 சொன்னார்னு போய் பண்ணி போட்டு அப்புறம் ஏமேல வச்சிடாதீங்க. அதனால இதை 16 வலிக்கணும். இதுக்கு பூரகம்னு பேர். அந்த வலிச்ச மூச்சை வெளியே விடாமல் நிறுத்தணும். அதுக்கு பேர் கும்பகம்னு பேர். அந்த நிறுத்தின மூச்சை மொல்ல வெளியே விடணும். ஹான்னு விட்டுறக்கூடாது, மொல்லமாக விடணும். அதுக்கு பேர் ரோசகம்னு பேர். இப்போ இந்த கும்பகம் பண்ணுறதால போய்க்கணும் வந்துக்கணும் தான் நல்லா தான் இருந்தோம் நம்ம. இதை ஏன் கும்பகம் பண்ணணும் அப்படின்னா இது பாதை மாறணும்.
ம்.
அப்போ இந்த கும்பகம் ஆகும்போது இடுப்புக்கு கீழே போய் இந்த பாடம் பண்ணும்போது தெரியும். ஓ இம் ஓ இம் என்னும்போது பின்னாடி இடுப்பு போய் போய் வரும் சதை.
ம்.
இந்த சதை போய் போய் வரும். அந்த உள்ள ஏறுற சூட்டினுடைய விளைவு மேலே முத்து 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 முத்தா அந்த இடுப்புல வேர்வை தரும். அப்போ தெரிஞ்சுக்கலாம் நம்ம சரியா செய்கிறோம் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அந்த காற்றாகப்பட்டது அது முதுகு தண்டு வழியா ஏறி தலைக்கு வந்தால் உன்னுடைய அறிவு தெளிவு வரும்.
ம்.
நீ ஒன்றும் கடவுளை அடைஞ்சு ஒன்றும் சாதிக்க போறதில்ல. ஆனால் தெளிவானவனை வாழணும்னா இந்த பாதை அவசியம்.
ம்.
இதை தான் சொன்னார். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருக்கே கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே. கடவுள் என்றதை உனக்குள்ள வச்சுக்கணும். கோடி கோடியா செலவு பண்ண காலம் ஃபுல்லா வாழ்நாள் ஃபுல்லா சுத்தி சுத்தி செத்து போனியடா, பார்க்க முடியாத. ஆனா அந்த கடவுளை பார்க்கணுன்னா நீ உனக்குள்ளேயே தேடினீன்னா கடவுளை பார்த்துடலாமே. ஆனா ஊரெல்லாம் சுத்தி வீணா போனியே, என்ன முடியாத சாவாய் போய் இருக்குத அப்படின்னார். அதனால் சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்னார். அப்போ இந்த மூச்சாகப்பட்டது உன் அறிவு தலைக்கு போகும்போது அறிவு தெளிவு வரும். எது உண்மை எது பொய்ன்ற தெளிவு உன் அறிவு வேலை செய்யும். இல்லைன்னா அறிவு மங்கி போயிடும்.
அதுக்காக இதை சொல்லி கொடுக்குறோம். ஒரு ஆன்மீகம் அப்படின்னு எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இந்தியாவில் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஆன்மீகவாதி பேசுறதையும் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த வயது தான் ஆன்மீகத்தை விரும்புகிற காலம். அதுக்கு முன்னே வந்து உலகத்தை விரும்புகிற காலம். அப்போ ஆன்மீகத்தெல்லாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது என்னமோ இறைவனுடைய செயலோ, இந்த உலகத்தில் உள்ள இளைஞர்கள் பிரியமோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து பசங்க ஏராளமான வாலிப வயசுல இருக்கிற பசங்க எனக்கு ரொம்ப அதிகமான வெறி பிடிச்சிருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து ஒரு பையன் பேசுகிறான், எனக்கு ஃபோன் பண்ணுறான். அதே மாதிரி இதில் நம்ம சிலோன்லேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறான். சாமி எவ்வளோ என்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை யோசித்தேன் நான். சாமி நீங்கள் முதல்ல இருந்த மாதிரி இல்லை, முகம்லாம் கருத்து இருக்குது, உடம்பு வந்து இழைச்சிருக்கிறீங்க, ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துக்கோ, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் செத்து போயிடுவேன் சாமி. நான் ஏன்டா முட்டாள் மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு இல்லையா? இது வந்து அவனுடைய வெறி. இப்படிதான் அரசியல்வாதிங்க பயன்படுத்திப்பாங்க. ஆனால் நான் அரசியல்வாதி இல்லை, ஆன்மீகவாதி. நீ தெளிவடையணும்னு நான் பேசின்னு இருந்து நீ சாவரன்னா முட்டாள்தானே இல்லையா அது? அதனால நான் சொல்றேன், அரசியல்வாதி பேசுகிற மாதிரி பேசுறியாடா. நான் செத்து போயிட்டேன்னா என் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் நீ செத்து போயிட்டா உன் குடும்பம் என்ன ஆகும்னு யோசனை பண்ணியா? நீ எதுக்கு எனக்காக சாகணும்? நான் என்ன உனக்கு உறவு? இது மடத்தனம் இல்லை. இது இவ்வளோ விஷயம் மனசு தெளியணும்னு பேசினிருந்து இப்படி முட்டாள்தனமான வேலை செய்தான் நான் என் மனம் ஏற்றுக்காதுப்ப. இது வந்து சந்தோஷப்படுற விஷயம் இல்லை, வருத்தப்படுற விஷயம் அப்படின்னு. ஏன் சொல்றேன்னா, எல்லாருடைய மனமும் தெளிவடையணும். எது நிஜம்னு நாம் சிந்திக்கணும். நான் சொல்றதுல நிஜம்னு எடுத்துக்காதீங்கன்னு வேணாம். நீ யோசித்து பார், எது உண்மை எது பொய் நீ தேர்ந்தெடு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடுத்தவன் சொன்னதை விட, அடுத்தது படிச்சதை விட அவன் அனுபவிக்கிற நிஜம் நிஜம். அதுல எந்த பொய்யோ பொருட்டோ கலக்கவே முடியாது. அந்த அனுபவத்தை நீங்க எடுங்க, உங்களுக்கு உண்மை தெரியும் இல்லையா? அதனால இன்னைக்கு இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ இளைஞர்கள் என் மேல பற்றா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இந்த பேசுற பேச்சு தான். எதையே நான் மிகைப்படுத்தி பேச மாட்டேன். இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு கண்ணு மூக்கெல்லாம் வச்செல்லாம் நான் பேச மாட்டேன். எது இருக்குதோ அதான் பேசுவேன். நான் இலக்கணம் இலக்கியம் படிச்சவன் இல்லை, நான் சாதாரண பாமரன். அதனால நான் சாதாரண மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி தான் மைக்கிலையும் பேசுறேன், ஆன்மீகத்திலையும் அப்படித்தான் பேசுறேன். சாதாரணமாக இவ்வளோ கூட்டம் வர்றது, இத்தனை கோடி பேர் எனக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு நான் ரொம்ப வேஷம்லாம் கட்டிக்கிறதும் எனக்கு கிடையாதும்மா. என் உடலை விட்டு உயிர் பெரியற வரைக்கும் இதே நிலையிலிருந்து பிரியணும், அதுதான் என்னுடைய ஆசை.
என் திசைக்கும் நீ, திரை திறங்களுக்கும் நீ, தேடுவார்கள் சிந்தை நீ, உறக்கம் நீ, உணர்வும் நீ, உன் உட்கலந்த சோதி நீ, மறுக்குநாத நீங்கள் நிகடல் மரப்பிலும் குடிக்கொளேர்.
சோதினி.
இப்போது சைவம் வைணவம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது நம்ம இதில். சைவம்னா என்னன்னா ரெண்டு பொருள் இருக்குது, உண்மையான பொருள். உண்மையான பொருள் ரெண்டு பொருள். நானும் இருக்கிறேன், இறைவனும் இருக்கிறான். இதுதான் வைணவத்தோட சம்பிரதாயம். ஆனால் சைவம் என்ன சொல்லணும்னா, இங்கே வந்து இன்னொரு பொருள்னு ஒன்று இல்லைப்பா, இருக்கிற எல்லாமே ஒரே பொருள், அது ஏக இறைவன். அவன் ஒருத்தன் தான் இங்கே எல்லாமாவும் இருக்கிறான். இது சைவத்தோட கான்செப்ட். வைணவத்தோட கான்செப்ட் என்னன்னா, வைணவத்தோட கான்செப்ட் ரெண்டு பொருள் இருக்குது, இது என்றைக்குமே ஒன்றும் ஆகாது. ஆன்மான்ற ஒரு பொருள் தனியாக இருக்கும், இறைவன்ற ஒரு பொருள் தனியாக இருப்பான். இதுதான் விதின்றது தான் வைணவத்தோட கான்செப்ட். இப்போ சொல்லுங்கம்மா,
அது அறத்திறக்குள்ளும் நீ அகண்டம் என் திசைக்கும் நீ திறங்களுக்கும் நீ தேடுவார்கள் சிந்தை நீ புறக்கும் உறக்கம் நீ உணர்வும் ஜோதி நீ.
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க. உறக்கம் நீ, உணர்வு நீ, உட்கலந்த சோதி நீ.
ஆமாம், அரக்குநாத.
ஆனால் இதெல்லாம் ஓகேப்பா, எது வரைக்கும் ரெண்டு பொருளாக இருக்குது?
ஆ.
வைணவன்றது உண்மையானது தான். ஒரு பக்தனுக்கு வைணவன்றது உண்மையானது தான். ஏன்னா அவன் இருப்பான், இறைவன் இருப்பான், அவனால் அதை தாண்டவே முடியாது. அதானே சாமி? ஏன்னா அவன் வந்து அந்த மயக்கத்தில் அந்த சிலையிலே நின்றுட்டான். அது வந்து வைஷ்ணவ சம்பிரதாயம், ரெண்டு பொருள் சாட்சாத். ஆனால் எது வரைக்கும் இருப்பான் அப்படின்னா, இவன் அவனா மாறுற வரைக்கும் ரெண்டு பொருள் இருக்கும். இவன் அவனா மாறிட்டா ரெண்டு பொருள் இல்லை, ஒரு பொருள்.
சொல்லாம.
அப்போது எல்லாத்துக்கும் முன்னாடி வைஷ்ணவத்தில் தான் ஆரம்பிக்கிறோம். நாம் ஆரம்பிக்கும் போது வைணவ சம்பிரதாயத்தில் தான் ஒரு செயலை செய்கிறோம். ஆரம்பிச்சு நம்ம உள்ளே போனால் இந்த வைணவம் அங்கே சைவமாக மாறுது. அங்கே ஒரு பொருள் தான், ரெண்டு பொருளுக்கு அங்கே வேலை இல்லை. அப்போ இதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான். யார் எங்கே இருக்கிறோன்றது தான் விஷயம். ரெண்டு பொருளாக ஆரம்பித்து ஒரு பொருளாக முடிக்கணுன்றது தான் எல்லா விஷயமும். அங்கே என்ன பண்ணோம், அஞ்சு பொருளை ஆரம்பித்து அஞ்சு மூணாக்கி மூணை ஒன்றாகணும் தான் கான்செப்ட். ஆனால் எல்லாம் எங்கே ஞானம்ன்றது என்னன்னா பரவுறது இல்லை, மனசை குவிக்கிறது. பறந்து பறந்து விரிஞ்சு போனால் நமக்கு ஆசை அதிகமாகும். பறந்து போயிருந்த இந்த மனசை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு ஒரு புள்ளியில் குவிக்க குவிக்க அது ஒரு பொருளாக மாறும். அதுதான் சிகாரம். அப்படி ஏறினா இங்கே ரெண்டு பொருளாக இருக்குது, அங்கே ஒரு பொருளாகும். அங்கே அஞ்சு பொருளாக இருக்குது, இங்கே ஒரு பொருளாகும். எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு பாடத்துக்கே உண்டு. அதுதான் அவர் சொல்கிறார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.